நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது ஒரு சிறப்பான தலைப்பு. நீங்கள் எப்போது உங்கள் முழு திறமையை பயன்படுத்துகிறீர்கள் என்று தெரியுமா? இந்த கேள்வியை நாம் எல்லாம் ஒரு முறையாவது நம்மைத்தானே கேட்டிருப்போம். சில நேரங்களில் நான் என்னை முழுமையாக வெளிப்படுத்துகிறேனா என்ற சந்தேகம் வரும். அதற்கான பதில்களை இப்போ பார்ப்போம். முதலில், எனக்கு தெரியாது என்ற பயம் இல்லாமல் சவால்களை நெஞ்சிலேந்தி சந்திக்கும் போதுதான் உங்கள் திறமை வெளிப்படும். உதாரணமாக, புதிய பாடத்தை கற்கிறோம். முதலில் சிரமமாக இருந்தாலும் முயற்சிக்கும் போது என்னால் முடியும் என்ற நம்பிக்கை வரும். அந்த நிமிடம் நீங்கள் உங்கள் திறமையை உணர்கிறீர்கள். அடுத்தது, தவறுகள் உங்களை தூக்கி வைக்கும் ஏணியாகும் போது. ஒரு மாணவர் தேர்வில் தோல்வியடைந்தால் அது முடிவில்லை, மீண்டும் முயற்சிக்கிறார். அந்த முயற்சியில் தான் அவரது திறமை பளிச்சிடும். தவறுகளை பயமில்லாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள், அவை உங்களுக்கு பாடம் கற்பிக்கும். மூன்றாவது, உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் பணியில் ஈடுபடும் போது. நீங்கள் விரும்பும் பாடம், கலை அல்லது தொழில், அதில் முழு கவனத்தோடு இருப்பீர்கள். நேரம் போனது தெரியாது. அப்போது இதுதான் எனக்கு சொந்தம் என்று உணர்வீர்கள். இதுவே திறமையின் அடையாளம். நான்காவது, உங்கள் திறமையை பிறருக்கு பகிர்ந்து கொள்ளும் போது. ஒரு கணிதம் தெரிந்தவர் சக மாணவருக்கு சொல்லிக் கொடுப்பது அல்லது ஒரு நல்ல ஆலோசனை சொல்வது, இப்படி உங்கள் ஞானம் பிறருக்கு பயனளிக்கும் போது அதுவே உங்கள் திறமையின் முழு வெளிப்பாடு. கடைசியாக, நான் முயற்சி செய்தேன், இனி முடியும் என்ற தைரியம். ஒரு மரத்தை நட்டவர் அதை நீர்விட்டு கொண்டே இருப்பார். ஒரு நாள் அது பழுத்து காய்க்கும். அதுபோல உங்கள் முயற்சி தொடர்ந்தால் ஒரு நாள் உங்கள் திறமை பலனளிக்கும். நண்பர்களே, உங்கள் திறமை என்பது ஒரு ரகசிய ஆற்றல். அது சவால்களில் விளையாடும், தவறுகளில் வளரும், பிறருக்கு ஒளி தரும். எப்போது திறமையை பயன்படுத்துகிறேன் என்ற கேள்விக்கு பதில் உங்கள் முயற்சியை நீங்கள் நம்பும் தருணங்களில். எப்போதும் நம்புங்கள், முயற்சி செய்யுங்கள். உங்கள் திறமை ஒரு நாள் உங்களையே ஆச்சரியப்படுத்தும்.
தினமும் ஒரு நல்ல வார்த்தை, வாழ்க்கை அழகாகும். நான் சொல்வது வண்டர்ஃபுல். உங்களின் வெற்றி பயணத்தில் என்னையும் சேருங்கள். motivation to success சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி.